விருச்சிக ராசி காலபுருஷனுடைய ராசியிலேருந்து 8வது ராசிங்க விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் இவ்வளவு நாள் எப்படி இருந்தாங்க? ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் எதெல்லாம் இழக்கக்கூடாதோ அதெல்லாம் இழத்து மீளா துயரத்தில் கஷ்டத்தில் இருந்தவர்களாக இருந்திருப்பாங்க பல பேர். சில பேருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த சூழ்நிலை இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே காரணம் அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்களுடைய வழிபாடு மிக ரொம்ப திவ்யமான ஒரு வழிபாடாக இருந்திருக்கும். மிக முக்கியமாக முருகன் வழிபாடு. அதில் சில பேர் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தவங்களா கூட இருப்பாங்க. அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகன் வழிபாடுன்றது அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த குரு பெயர்ச்சி, இந்த 2024 குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? லாபகாண்டமாகிய 11வது பாவத்தை குரு பார்க்குறாருங்க. விருச்சிக ராசிக்கு 11வது வீடு கன்னியா ராசி. அதிர்ஷ்டமான லாபகாண்டத்தை குரு பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் நல்லா இருக்கும். இந்த விருச்சிக ராசியே குரு பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அப்படின்னா உங்கள் ராசியில் இருந்த இப்போ அந்த அர்த்தாசிரம சனியினால் பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையை கூட அவர் சரி கட்டுறார். அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இழந்ததையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய காலம். முயற்சிக்கு தக்கபடி வாழ்க்கையில் வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனம், தானியம், பசு, புத்திரலாபங்களை அடையக்கூடிய காலம் சிறந்த காலமாக சொல்லப்படுகிறது. அர்த்தாசிரம சனி நடக்குது, அதில் யாரும் மாற்று கருத்து சொல்ல. சனியினுடைய பார்வையை நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து 3வது வீடு, 7வது வீடு, 10வது வீட்டை பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய வேளையிலே குருவினால் பார்க்கிறது. குருவுக்கு நிகர் வேற எந்த கிரகமும் இல்லை. குருவும் சனியும் மித்திர கிரகங்கள். அதனால அந்த சனியினுடைய பாதிப்பை குருவினுடைய பார்வை கண்டிப்பாக சரிநிகர் சமானம் செய்துவிடும். அப்படியானால் ஒட்டுமொத்தமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த பலன் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்ந்து பார்க்கக்கூடிய காலங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் வீழ்ந்திருப்பீங்க. ஆனால் வாழ்ந்து பார்க்கக்கூடிய காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கீங்க, உங்களுக்கு வெற்றி தான்.